இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முயற்சியே எடுக்காமல் உழைக்காமல் நினைத்ததை ஆசைப்பட்டதை பெற வேண்டும் என குறுக்கு வழியில் சென்று பிறர் உழைத்து சேர்த்ததை தனதாக்கி வாழும் சூழ்ச்சி மனம் கொண்டவன்தான் மிகின். கரையான்கள் கடுமையாக உழைத்து தனக்கென வீடு கட்டும் அமைப்பை கொண்டவை. அக்கரையான்கள் கட்டிய புத்தெனும் வீட்டை அபகரித்து தான் வாழ பயன்படுத்தி கொள்ளும் பாம்பு இனம். அப்படிப்பட்ட பாம்பின் குணம் கொண்ட மனிதர்களின் செயல்பாடுகள் யதார்த்தமாக உழைத்து சேமித்து மிச்சப்படுத்துபவர்களை அச்சப்பட வைக்கும். மிகினுக்கு படிப்பிலும் நாட்டம் செல்லவில்லை. ஊரை சுற்றவும் யோசிக்காமல் செலவு செய்யவும் தந்தையின் பாக்கெட்டிலிருந்து கேட்காமலேயே பணத்தை எடுத்துக்கொள்வதும், தந்தை திட்டும் போது தான் எடுத்ததாக அவனது தாய் தன் கணவனிடம் மகனுக்காக திட்டு வாங்குவதும் மிகினுக்கு சாதகமாகிவிட திருடி செலவழிக்கும் அந்த கெட்ட பழக்கம் அவனிடம் தொடர்ந்தது. தேர்வு சமயத்தில் வீட்டிலிருந்து பள்ளி சீருடை அணிந்து செல்லும் போதே வேறு உடை எடுத்து சென்று வெளியிடத்தில் உடை மாற்றி ஊர் சுற்றி பள்ளிக்கு சென்று தேர்வு எழுதாமல் வந்ததால் தேர்ச்சி பெறாமல் போனதைக் கண்டு கண் கலங்கினார் அவனது தந்தை. இனி படிப்பு வராது என்பதை உறுதி செய்து கொண்டு மகன் மிகினை நண்பர் ஒருவரின் மளிகை கடையில் வேலைக்கு சேர்த்து விட்டார். பள்ளியில் படிக்கும்போதே மைனா என்னும் உடன் படிக்கும் பெண்ணை காதலிக்க கட்டாயப்படுத்தி கத்தியால் கையை அறுத்து கொண்டான். அவளது பெயரோடு தனது பெயரையும் சேர்த்து போர்டில் தானே எழுதிவிட்டு யாரோ எழுதிவிட்டார்கள் என பொய் பேசினான். இந்த விஷயத்தை தெரிந்து கொண்ட நண்பர்கள் ஒதுங்கினார்கள். மைனாவும் ஒதுங்கினாள். மகனின் நிலையால் வேதனைப்பட்ட தாய் வசந்தி அருகிலுள்ள ஒரு ஜோசியரிடம் அவனது ஜாதகத்தை காட்டி எதிர்காலம் பற்றி கேட்டாள். இதை பாருங்க வசந்தி அம்மா, உங்க பையன் பிறக்கும் போதே கேது லக்னத்துல இருக்கிற மாதிரி அமைப்போட பிறந்துட்டான். உன் பையன் ஜாதகத்தை பார்க்கும்போது ஊர் உலகத்துல யார் பேச்சையும் அவன் கேட்க மாட்டான். கேள்வி கேட்டா பெத்தவங்கன்னும் பார்க்காம கை ஓங்கி அடிக்க வருவான். எனக்கு தெரியும், உன் வேலையை பார்த்துட்டு போன்னு மரியாதை இல்லாம பேசுவான். உங்க தேவைக்கு ஃபோன் பண்ணினா எடுத்து பேச மாட்டான். அவன் தேவைன்னா நூறு தடவை கூட விடாம கூப்பிட்டுக்கிட்டே இருப்பான். சாப்பாடும் உங்களுக்கு இருக்கான்னு கேட்டு சாப்பிட மாட்டான். பொண்ணுங்களை கட்டாயப்படுத்தி லவ் பண்ண சொல்லுவான். ஒரு பொண்ணுக்கு தெரியாம இன்னொரு பொண்ணோடையும் பழகுவான். வயசுல பெரியவங்களோட நல்லா பழகுவான். உன் பையன் எப்பவுமே பாம்பு மாதிரி சீறிக்கிட்டு தான் பேசுவான் என்றார் அந்த ஜோசியர். ஆமாங்க, நீங்க நேர்ல பார்த்த மாதிரியே சொல்றீங்க. சில சமயம் இவனை ஏண்டா பெத்தோம்னு தோணுது. படிக்கவும் இல்லை, வேலைக்கும் ஒழுங்கா போறதில்ல. ரவுடி பசங்களோட சேர்ந்துக்கிட்டு ஊரை சுத்துறான். ராத்திரி ஒரு மணி ரெண்டு மணிக்கு வீட்டு கதவை தட்டுறான். டெய்லியும் குடிச்சிட்டு வரான். லைசன்ஸ் எடுக்காமலேயே பைக் ஓட்டுறான். என்கிட்ட சட்டம் பேசாதன்னு கத்துறான். இதெல்லாம் அவனோட அப்பனுக்கு தெரியாம மறைச்சிட்டு தான் போறேன். இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சா அவனை அடிச்சே கொன்னுடுவாரு. யாரு செஞ்ச பாவமோ, நிம்மதியே இல்லைங்க.
இதுக்கு ஏதாச்சும் நல்ல பரிகாரம் இருந்தா சொல்லுங்க என்று கூறி கண்ணீர் சிந்தினாள் வசந்தி. இதுக்கு பரிகாரம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா ஒரு அட்வைஸ் மட்டும் பண்றேன். உங்க ஆயுசுக்கும் உங்க வீடு சொத்துன்னு எதையுமே உங்க பையன் பேர்ல எழுதி வச்சிடக்கூடாது. எழுதி வச்சா உடனே விற்கத்தான் பார்ப்பான். அப்புறம் சொத்து இருந்தும் சோத்துக்கு இல்லாம தெருவுல தான் படுக்கணும். செத்து போவன்னு மிரட்டி கூட சொத்து கேட்பான். அவனை நம்பி ஜாமீன் போட்டா ஜாமீன் போடுறவன் தான் கடன் கட்டணும். நான் சொல்றது கடவுள் சொல்ற மாதிரி, அதுபடி மனசை உறுதியா வச்சுக்க என்று அறிவுரை சொன்ன ஜோசியரிடம் நன்றி சொல்லி வீட்டிற்கு கிளம்பினாள் மிகினின் தாய் வசந்தி. வீட்டிற்குள் காலடி வைத்ததும் பாத்திரங்கள் உருண்டோடும் சத்தம் அதிர்ச்சி அளித்தது வசந்திக்கு. நீ எல்லாம் ஒரு பெத்த தாயா என்று உருமினான் மிகின். ஏன் சாமி என்னாச்சு என்றாள் அம்மா. என்னாச்சா? ஒண்ணுமே ஆகல, அதுதான் கேக்குறேன். என்ன ஒண்ணுமே ஆகல என்றாள் அம்மா. இன்னைக்கு என்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை. அது கூட தெரியாத முட்டாளா நானு? ஆமா, நீ முட்டாள்தான், அடி முட்டாள். ஏண்டா இப்படி பேசுற? ஒரு பெத்த தாயை பார்த்து இப்படியா பேசுவாங்க? ஏண்டி கழுத, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, கறி எடுத்து ஆக்கி வைக்கணும்னு தெரியாதா உனக்கு? வாரம் பூரா அந்த விரதம் இந்த விரதம்னு இட்லி தோசை சப்பாத்தியை போட்டு என் உசுரை வாங்குற. இன்னைக்காச்சும் வாய்க்கு ருசியா சாப்பிடலாம்னு வந்தா இன்னைக்கும் பருப்பு ரசம்னு பண்ணி தொலைச்சிருக்க. அதனாலதான் சோத்தையும் பருப்பையும் தூக்கி வெளியே வீசின என்று கத்தினான் மிகின். டேய் பாவி, என்னடா பெத்தவளை போய் இப்படி மரியாதை இல்லாம அவளே இவளேன்னு பேசுற என்று. எனக்கு கல்யாணமாகி இருபத்தஞ்சு வருஷத்துல உங்க அப்பா இப்படி ஒரு நாளாவது என்ன பேசியிருப்பாரா? ஆக்கி வச்ச அன்னத்தை யாராவது இப்படி தூக்கி வாசல்ல வீசுவாங்களா? நீ எப்படிரா என் வயித்துல வந்து பிறந்து தொலைச்ச? கடவுளே பழனி ஆண்டவா, ஒன்னு இவனை திருத்து, இல்லைன்னா என் உசுரை எடுத்துக்கோ என்று டக்கென தரையில் அமர்ந்து தேம்பி தேம்பி அழுதாள் வசந்தி. அந்த நேரம் பார்த்து தந்தை மாதவன் வீட்டில் நுழைய மனைவியின் நிலையையும் வீட்டில் பாத்திரங்கள் கிடப்பதையும் கண்டதும் மகனை முறைத்து பார்த்து கோபம் தலைக்கேற அருகில் கிடந்த சப்பாத்தி கட்டையை எடுத்து கண்மூடித்தனமாக மிகினை அடித்துவிட காலை பிடித்து கெஞ்சவே அடிப்பதை நிறுத்தியவர் தானும் கதறி அழுதார். அவர் இதுவரை அடிக்காமல் தற்போது அடித்தது தற்போதைய அவனது செயலுக்காக மட்டுமில்லை, கடந்த சில வருடங்களாக படிப்பு, வேலை, பணத்திருட்டு, கெட்டவர்கள் சேர்க்கை, குடிப்பது என இன்று தனது மகனது செயல் அவரது கோபம் என்னும் அணை உடைய காரணமாகியது. காலை பிடித்தவன் திடீரென கோபம் தலைக்கேற எழுந்தவன், என்னை அடிக்கிற அளவுக்கு நீங்க வந்துட்டீங்களா? உங்களை பாரு, நடு ரோட்ல பிச்சை எடுக்க வைக்கிறனா இல்லையான்னு என்று கூறிவிட்டு பைக்கை எடுத்து வேகமாக ஓட்டினான். ஒரு மாதம் வீட்டிற்கு வரவில்லை. நண்பனின் வீட்டில் தங்கியிருப்பதாக பெற்றோர் விசாரித்த போது தெரிந்து கொண்டனர். அவனாக வரட்டும், அதுவரை நிம்மதி என அப்படியே விட்டுவிட்டனர். பாம்பு வீட்டிற்குள் வர வேண்டும் என்று யாரும் ஆசைப்பட மாட்டார்கள். அதுபோலதான் பாவிகளின் நிலையும். மாதவன் தன் நண்பர் கணேசனை எதேச்சையாக கோவிலில் சந்தித்தார். உங்க பையன் அடிக்கடி எங்க பக்கத்து வீட்டில் நைட்ல வந்து தங்குறதா என் மனைவி சொல்றா. அது நல்ல இடம் இல்லையே மாதவா. அந்த வீட்டு பொம்பளை கொஞ்சம் அப்படி இப்படி சொல்றதுக்கே கூச்சமா இருக்குது. ஏற்கனவே அவ பையனோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு வந்த பையனை பெரிய கடன்காரனா மாத்தி சொந்தமா வீடு வாங்கிட்டு அவனை வெளியே துரத்தி விட்டவங்க தான் ஆத்தாளும் மகனும். அவளோட லட்சணம் பிடிக்காம புருஷனும் கூட வாழல. சொல்றத சொல்லிட்டேன், இனி உன்னோட இஷ்டம் என நண்பன் சொல்ல கேட்டதில் வானமே இடிந்து தன் தலையில் விழுந்தது போல் இருந்தது. விஷயத்தை மனைவியிடம் சொல்ல வீட்டிற்கு சென்றபோது மிகின் வீட்டில் தலை கவிழ்ந்தபடி அழுது கொண்டிருந்தான். பக்கத்தில் இரண்டு பேர் அமர்ந்திருந்தனர். எங்க இந்த எருமை நம்ம பிள்ளையே இல்லைங்க. இவன் என்ன வேலை செஞ்சிருக்கான் தெரியுமா? அவன் சபதம் போட்ட மாதிரியே நம்மளை நடு வீதிக்கு கொண்டு வந்துட்டாங்க என்று கதறி எழுத மனைவியை அணைத்தபடி என்னவென்று விசாரித்தார் மாதவன். சார், உங்க பையன் உங்க வீட்டு பத்திரத்தை வச்சு அவனோட ஃப்ரெண்டுக்கு வீடு வாங்க எங்க ஃபைனான்ஸ்ல கடன் வாங்கியிருக்கான். இப்போ கடன் கட்டுறதும் இல்லை. வீட்டு மதிப்பை நாலு மடங்கு அதிகமாக பொய் சொல்லி கடன் வாங்கியிருக்கான். நாங்கள் வீட்டை வித்துடலாம்னு இருக்கோம், இல்லைன்னா எங்களுக்கு நஷ்டமாயிடும் என உள்ளே இருந்த நபர் கூறினார். இதை கேட்ட மாதவனுக்கு தலையே சுற்றியது. தன் மகன் ஒரு முறை வெற்று பேப்பரில் தன்னிடம் கையெழுத்தை இதற்குத்தான் வாங்கியுள்ளான் என்பது இப்போதுதான் புரிந்தது. தற்போது மகன் மகினை அடிக்க தோன்றவில்லை. மனம் சுக்கு நூறாக உடைந்து போனதால் அடிக்க உடலில் திறனும் இல்லை. இந்த மாதிரி பசங்களை நானே நிறைய பேரை பார்த்துருக்கேங்க. ரொம்ப மோசமான பசங்க. எனக்கே அப்படியே கோவம் கோவமாக வரும். சீ, இந்த பசங்களாம் எதுக்குடா வாழ்கிறானுங்க அப்படின்ட்டு. ஒழுக்கமான கை நிறைய சம்பாதிக்கிற நல்ல பசங்களுக்கே இப்போ எல்லாம் பொண்ணு கிடைக்கிறது குதிரை கொம்பா இருக்கு. இதில் இப்படிப்பட்ட மோசமான பசங்க எதுக்கு பெற்றவங்களுக்கும் பாரமாக உலகத்துக்கும் பாரமாக வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு தெரியல. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி மோசமான பசங்களை நீங்கள் எங்கேயாவது சந்திச்சிருக்கீங்களா? அப்படி சந்திச்சிருந்தீங்கன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் அதை பற்றி எழுதுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.